ராஜராஜ சோழனின் வாழ்க்கை வரலாறு. ராஜராஜ சோழன் கிறிஸ்துவுக்கு பின் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி பதினாலு வரை சோழ பேரரசின் மிக புகழ்பெற்ற மன்னர்களில் ஒருவராவார். இவரது ஆட்சி காலம் கிறிஸ்துவுக்கு பின் தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்திலிருந்து ஆயிரத்தி பதினான்கு வரை சோழ பேரரசின் பொற்காலமாக கருதப்படுகிறது. இவர் ராஜராஜ சோழன் முதலாம் என்று அழைக்கப்படுகிறார். இவரது ஆட்சியில் சோழ பேரரசு தென்னிந்தியாவில் மட்டுமல்லாமல் இலங்கை, மாலத்தீவு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் சில பகுதிகளையும் உள்ளடக்கிய ஒரு பரந்த பேரரசாக விரிவடைந்தது. அவரது இராணுவம் வெற்றிகள், நிர்வாக சீர்திருத்தங்கள், கலை மற்றும் கட்டடக்கலைக்கு அளித்த பங்களிப்பு ஆகியவை இவரை இந்திய வரலாற்றில் ஒரு முக்கிய கதாபாத்திரமாக மாற்றியுள்ளது. ராஜராஜ சோழன் சுந்தர சோழனின் மகனாக பிறந்தார். இவரது இயற்பெயர் அருண்மொழிவர்மன். இவரது தந்தை சுந்தர சோழன் மற்றும் தாய் வனவன்மாதேவி ஆவார். இவரது இளமையில் இராணுவ பயிற்சி பெற்று தந்தையின் ஆட்சியில் முக்கிய பொறுப்புகளை ஏற்று வந்தார். இவரது மூத்த சகோதரர் ஆதிகரிகாலன் சோழ பேரரசின் வாரிசாக இருந்த போதிலும் அவரது மரணத்திற்கு பிறகு ராஜன் அரியணை ஏறினார். இவரது ஆரம்பகால வாழ்க்கையில் சோழ பேரரசின் எதிரிகளான பாண்டியர்கள் மற்றும் சேரர்களின் எதிராக போர்களில் பங்கேற்று தனது வீரத்தை நிரூபித்தார். ராஜராஜ சோழனின் ஆட்சி கிறிஸ்துவுக்கு பின் தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தில் தொடங்கியது. இவர் ஆட்சிக்கு வந்தவுடன் சோழ பேரரசின் எல்லைகள் விரிவடைவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டார். இவரது ஆட்சியில் சோழ பேரரசு ஒரு வலிமையான இராணுவம் மற்றும் கடற்படை சக்தியாக உருவெடுத்தது. பாண்டியர்களுக்கு எதிரான போர். ராஜராஜ சோழன் பாண்டிய நாட்டை முற்றிலும் வென்று அதை சோழ பேரரசின் ஒரு பகுதியாக இணைத்தார். பாண்டிய மன்னர் வீரபாண்டியனை தோற்கடித்து மதுரையை கைப்பற்றினார். இந்த வெற்றியின் நினைவாக இவர் மதுரை கொண்ட ராஜகேசரி என்ற பட்டத்தை பெற்றார். இலங்கை மீதான படையெடுப்பு ராஜராஜ சோழனின் மிக முக்கியமான இராணுவ வெற்றிகளில் ஒன்று இலங்கையின் வடக்கு பகுதியை கைப்பற்றியது ஆகும். இவர் இலங்கையின் அனுராதபுரத்தை வென்று அங்கு சோழ ஆட்சியை நிறுவினார். இலங்கையின் வடக்கு பகுதி மும்முடி சோழ மண்டலம் என்று அழைக்கப்பட்டது. ராஜராஜ சோழன் கலிங்கத்தையும் தற்போதைய ஒடிசா வென்று கிழக்கு சளுக்கியர்களின் வேங்கி பகுதியையும் கைப்பற்றினார். இந்த வெற்றிகள் சோழ பேரரசின் செல்வாக்கை வடக்கு நோக்கி விரிவாக்கின. ராஜராஜ சோழன் ஒரு வலிமையான கடற்படையை உருவாக்கினார். இவரது கடற்படை மாலைதீவுகளை கைப்பற்றியது மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள சைலேந்திர பேரரசுக்கு எதிராக வெற்றிகரமான பயணங்களை மேற்கொண்டது.
ராஜராஜ சோழன் தனது ஆட்சியில் பல முக்கியமான நிர்வாக சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தினார். இவரது நாட்டு மண்டலங்களை பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திற்கும் திறமையான ஆளுநர்களை நியமித்தார். இவர் நிலவரி முறையை ஒழுங்குபடுத்தி வருவாய் சேகரிப்பு மேம்படுத்தினார். கிராம சபைகளுக்கு அதிகாரம் அளித்து உள்ளூர் நிர்வாகத்தை வலுப்படுத்தினார். இவரது ஆட்சியில் ஊர்க்கூட்டங்கள் மற்றும் சபைகள் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க முக்கிய பங்கு வகித்தன. ராஜராஜ சோழனின் மிகப்பெரிய பங்களிப்பு தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயிலாகும். இந்த கோயில் தமிழகத்தின் கட்டடக்கலைக்கு ஒரு உன்னத எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இந்த கோயில் கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி பத்தில் கட்டி முடிக்கப்பட்டது. இது பெரிய கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலின் கோபுரம், சிற்பங்கள் மற்றும் கல்வெட்டுக்கள் சோழர்களின் கலைத்திறன்களை பறைசாற்றுகின்றது. கோயில் கட்டடக்கலை மட்டுமல்ல, இவர் இசை, நடனம் மற்றும் இலக்கியங்களையும் ஊக்குவித்தார். இவரது ஆட்சியில் தேவாரம் மற்றும் திருவாசகம் போன்ற சைவ இலக்கியங்கள் பரவலாக்கப்பட்டன. இவர் கோயிலுக்கு நிலங்களையும் செல்வங்களையும் வழங்கி அவற்றை மதம் மற்றும் கலாச்சார மையங்களாக மாற்றினார். ராஜராஜ சோழன் ஒரு சைவ பக்தராக இருந்தார். இவர் பல சிவன் கோயில்களை புதுப்பித்து அவற்றுக்கு நிதி உதவி செய்தார். இவர் திருமுறைகளை தொகுத்த உதவியாக இருந்தார். இவரது ஆட்சியில் சைவம் மற்றும் வைணவம் ஆகிய இரு பிரிவுகளும் சமமாக மதிக்கப்பட்டன. ராஜராஜ சோழன் கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி பதினாலில் மறைந்தார். இவரது மகன் ராஜேந்திர சோழன் இவரது ஆட்சியை தொடர்ந்து சோழ பேரரசை மேலும் விரிவாக்கினார். ராஜராஜ சோழனின் ஆட்சி தமிழக வரலாற்றில் ஒரு மைல்கல்லாகும். இவரது கல்வெட்டுக்கள் சோழ பேரரசின் நிர்வாகம், இராணுவம் மற்றும் கலாச்சாரம் பற்றிய முக்கிய தகவல்களை வழங்குகின்றன. ராஜராஜ சோழன் ஒரு திறமையான மன்னராகவும் கலை மற்றும் கலாச்சாரத்தின் புரவலராகவும் நிர்வாகியாகவும் திகழ்ந்தார். இவரது ஆட்சியில் சோழ பேரரசு உச்சத்தை எட்டியது. இவரது பிரகதீஸ்வரர் கோயில் இன்றும் தமிழகத்தின் பெருமையாக உலகத்திற்கு எடுத்துரைக்கிறது. இவரது வாழ்க்கை மற்றும் சாதனைகள் தமிழர்களின் பெருமைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகின்றன.